ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் கிசான் கார்டு அப்படிங்கிற கார்டு மூலமாக நீங்கள் விவசாயத்துக்காக 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் பெற முடியும். இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கே போய் அப்ளை பண்ணுறது, இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். விவசாயத்துக்கு தேவையான பணத்தை பெற விவசாயிகள் கந்து வட்டிக்கும் அதிகமான வட்டியை கொடுத்து வாங்குறாங்க அப்படிங்கிற நிலைமை இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக இந்த கிசான் கார்டு மூலமாக 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் தற்போது பணத்தை வழங்கிட்டு இருக்காங்க. இது பார்த்திங்கன்னா விவசாயம் செய்கிற அனைவருக்குமே கிடைக்கும். ஈவன் குத்தகைக்கு நிலம் எடுத்து செய்பவர்கள் கூட இந்த அமௌண்ட்டை கொடுக்குறாங்க. ஸோ இதன் மூலமாக என்னென்ன மாதிரியான தேவைக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா, அதாவது விதைப்பதற்கு முன் விதை வாங்குவதற்கான செலவு, மருந்தடிப்பதற்கான செலவு மற்றும் அந்த நேரத்தில் குடும்பத்திற்கு தேவையான செலவுன்னு சொல்லிட்டு அனைத்துக்குமே இந்த கிசான் கார்டு யூஸ் பண்ணி நம்ம இந்த கடனை வாங்கிக்க முடியும். ஸோ இது மிக குறைந்த வட்டியில் கொடுக்குறாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா 4% வட்டி மட்டுமே. அதாவது 1 இயர்க்குள்ளே நீங்கள் திருப்பி செலுத்துனீங்கன்னா மிக குறைந்த வட்டியில் தான் இதை கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு மேலே என்ன 7% வட்டியில் கொடுக்குறாங்க. இதில் பார்த்திங்கன்னா 3 லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸுமே தேவையில்லை. 3 லட்சத்துக்கு அதிகமாக 5 லட்சம் வரையிலும் வாங்கணுன்னா மட்டும் நீங்கள் லேண்டோட டாக்குமெண்ட்ஸ் ஒரிஜினல் அல்லது நகை ஏதாவது நீங்கள் அதுக்கு செக்யூரிட்டியாக வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த கடனை திருப்பி செலுத்தும் காலம் அப்படிங்கிறது பயிர் செய்யும் காலத்தை பொறுத்து அமைகிறது. இதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும்னா, உங்களோட பட்டா சிட்டா அதோட நகல், ஆதார் கார்டு நகல், ரேஷன் கார்டோட நகல், ப்ளஸ் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இதெல்லாம் இருந்தால் போதும். எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னா உங்கள் ஊரில் நியர்பையில் இருக்கிற ஏதாவது தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் போய் இதை அப்ளை பண்ணிக்கலாம். நேரடியாக அப்ளை பண்ணுறதுனா, அல்லது நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் அதுக்கு அந்த பேங்க்கோட வெப்சைட்டுக்கு போயிட்டு அதில் கிசான் கார்டு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணி அதுக்கு தேவையான அப்ளிகேஷனில் கேட்டிருக்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட் எல்லாம் அட்டாச் பண்ணினீங்க அப்படின்னா பேங்க் சார்பில் அதை வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு 3 to 4 நாட்கள்லேயே பேங்க்லேருந்து கால் பண்ணுவாங்க. இந்த கிசான் கார்டு வாங்கி, அதாவது ஏடிஎம் கார்டு மாதிரி ஒரு கார்டு கொடுப்பாங்க. அதை யூஸ் பண்ணி நீங்கள் ஏடிஎம் மிஷின்கள்லேருந்தே பணத்தை எடுத்துக்க முடியும். இந்த திட்டத்தில் 18 வயதிலிருந்து 76 வயதுக்குள்ளே இருக்கிற யார் வேணாலும் அப்ளை பண்ணி அமௌண்ட் வாங்க முடியும். ஸோ இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.